உயிரும் உணர்வுமாய் இருக்கக்கூடிய கலைஞர் அவர்கள் உட்கார்ந்த நாற்காலியில நானும் உட்காருவேன் அப்படின்னு சொல்லி முதலமைச்சர் ஒரு நாளும் நினைச்சது கூட கிடையாது. ஆனா ஒன்னே ஒண்ணு மட்டும் ரொம்ப சரியா தெளிவா உறுதியா தீர்மானிச்சார். என்ன அப்படின்னா, இந்த கட்சி தான் என்னுடைய களம், இந்த திராவிட மக்களுக்கு செய்யக்கூடிய நன்மைதான் என் அன்றாட பணி என்று சிறு வயதிலே தன்னை வடிவமைத்து கொண்ட ஒருவரினுடைய ஆட்சிதான் இன்றைக்கு திராவிட மாடல் ஆட்சியாக இந்தியா முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் வெற்றி நடைபெறுகிறது. இன்னைக்கு ஒட்டுமொத்த இந்தியாவே தமிழ்நாட்டை திரும்பி பார்க்குது. இன்னைக்கு தமிழ்நாடு தலை நிமிர்ந்திருக்குன்னா அதுக்கு மிக முக்கிய காரணம் திராவிட மாடல் நாயகர். இன்னைக்கு இந்த ஆட்சியில தான் புதுசு புதுசா திராவிட மாடலுக்கு எதிராக புதுசு புதுசா ஒன்னொன்னா கொண்டு வராங்க. திராவிட மாடல்னா என்ன? எல்லோருக்கும் எல்லாம், அதுதான் திராவிட மாடல். எல்லாருக்கும் ஒரு ஆக்டிவிட்டி கொடுக்கலாமா? எல்லாரும் பண்ண ரெடியா இருக்கீங்களா? ரொம்ப சிம்பிளான ஒரு ஆக்டிவிட்டி தான். நான் சொல்றத நீங்க எல்லாரும் அப்படியே செய்ய போறீங்க. ரெடியா? அனைவரும் தங்களினுடைய ஆள்காட்டி விரலை காட்டவும். அனைவரும் தங்களினுடைய ஆள்காட்டி விரலை காட்டவும். அனைவரும் தங்களினுடைய ஆள்காட்டி விரலை காட்டவும். பாதி பேர் நான் சொன்னதை பண்ணீங்க, பாதி பேர் நான் செஞ்சதை பண்ணீங்க. ஆள்காட்டி விரல் காமிச்ச எல்லாரும் கிளாப் பண்ணிக்கோங்க. யார் யாரெல்லாம் கட்டை விரல்